வணக்கம். இன்று என்ன நிகழ்வு பார்க்க போகிறோம்னா, இப்போ தற்போதைய சூழ்நிலை வந்து +2 ரிசல்ட் வந்திருக்கு. மாணவ மாணவியர்கள் எந்த படிப்பை வந்து தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்றது வந்து அவசியமான நேரத்தில் இந்த வீடியோவை போடுறோம். இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நாங்கள் படிக்கும் காலத்தெல்லாம் வந்து யாரும் இது போல் வந்து யூடியூப் வந்து அந்தளவுக்கு பிரபலமாக கிடையாது. ஜோதிடத்தை வந்து அதிகமாக பார்க்கக்கூடிய தன்மையே அப்போதெல்லாம் கிடையாது, 30 வருஷத்துக்கு முன்னாடிலாம். இப்போ வந்து எல்லாருடைய கையிலையும் சந்திரன் என்று சொல்லக்கூடிய, புதன் என்று சொல்லக்கூடிய மொபைல் வந்து கையில் இருக்குது. இந்த படிப்பு அவசியமானதாக தேவைப்படுது. ஜாதகத்திலேயே எதுக்கு வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா, முதல்ல படிப்பை தேர்ந்தெடுப்பதற்கு வந்து அவசியம், மிக மிக அவசியம். அவர் வந்து எப்படிப்பட்ட படிப்பு, முதல்ல இன்றைய இந்த வீடியோவில் வந்து மருத்துவம் படிப்பதற்கு, அதாவது மெடிக்கல் படிப்பதற்கு எந்த மாதிரி ஜாதக அமைப்பு, எந்த மாதிரி கிரக அமைப்பு ஒருவருக்கு இருந்ததுன்னா அவர் வந்து மருத்துவத்துறையை வந்து தேர்ந்தெடுத்து படிக்கக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒருவருடைய ஜாதகத்தை எடுத்து கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத விட நட்சத்திரங்கள், அதாவது லக்கணம், ராசி, லக்னாதிபதி, அதை மூன்றும் எடுத்துக்கங்க. அந்த லக்கணம் வந்து அனுஷம், அதாவது அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி. இந்த நட்சத்திரங்களில் உங்களுடைய லக்கணமோ லக்னாதிபதியோ சந்திரனோ இருந்தால் உங்களுக்கு வந்து அந்த கொடுப்பனை, அந்த மெடிக்கல் படிக்கக்கூடிய தன்மை வந்து உங்களுடைய வர்க்கத்தில், உங்களுடைய குடும்பத்தில் வந்து இருக்குதுன்னு அர்த்தம். அதற்கு அடுத்தது மருத்துவம் என்றாலே சூரியன் வந்து சம்பந்தப்பட வேண்டும். சூரியன் என்றால் தன்வந்திரி, தன்வந்திரி என்றால் மருத்துவம். இந்த சூரியன் வந்து சம்பந்தப்படணும். அடுத்தது தொழில்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் வந்து மருத்துவம் படிச்சுட்டா போதுமா, மருத்துவத்துறையில் வந்து நீங்கள் ஜொலிக்க தேவையில்லையா வருங்காலத்தில்? அதனால் தொழில்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், சனியோடு சூரியன், சனியோடு சூரியன், அப்புறம் எந்த கிரகம் சேருதோ அந்த தன்மைக்கு ஏற்றாற்போல் மெடிக்கல் துறை அமையும். அப்போ வந்து அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி 4 நட்சத்திரத்தில் லக்கணம், லக்னாதிபதி சந்திரன் என்ற நட்சத்திரம். உங்களுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கணும்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கணும், ஆயில்ய நட்சத்திரத்தில், அனுஷத்தில் இருக்கணும், இல்லை பூரட்டாதியில் இருக்கணும். இது இருந்தால் உங்களுக்கு மருத்துவ துறைக்கு படிப்பதற்குண்டான அனுமதி இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறது.
அது அல்லாமல் சனி பகவானோடு சூரியன் தொடர்பு மருத்துவர், சனி பகவானோடு செவ்வாய் தொடர்பு டென்டல் மருத்துவர், சனி பகவானோடு சூரியன் சந்திரன். இந்த சந்திரன் என்றால் சூரியன் சந்திரன் என்றால் இடது கண் வலது கண், கண் மருத்துவர் வந்து படிக்கலாம். அடுத்து சனி பகவானோடு புதன் சேர்ந்ததுன்னு வச்சுக்கோங்க. சனி சூரியன் புதன் இந்த மூன்று கிரகமும் வந்து உங்களுக்கு சேர்க்கை பெற்றிருக்கிறது. 6லேயோ 10லேயோ, லக்கணத்திலிருந்து 6, லக்கணத்திலிருந்து 10, இந்த மாதிரி அமைப்பு. இந்த அமைப்பு இருந்ததுன்னா ஸ்கின் தொடர்பான தோல் நோய் தொடர்பான அந்த துறையை தேர்ந்தெடுத்து படிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. சனி சூரியன் சுக்கிரன். சுக்கிரன் என்றால் யூரினல் ட்ராக்கு, கிட்னி சம்பந்தமான படிப்பு படிப்பதற்கு வந்து உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தத்தில் அடுத்தது சூரியன் சனி சந்திரன் இந்த அமைப்பு இருந்ததுன்னா சைக்காலஜிஸ்ட்டு மனநோய் சம்பந்தமான படிப்பு படிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இது ராகு சேர்ந்ததுன்னா, அந்த ராகுன்றது என்னென்னா இப்போ கேது சேரும்போது சித்த மருத்துவத்தை படிப்பாங்க. சூரியன் சந்திரன் சுக்கிரன் கேது இந்த அமைப்பு இருந்ததுன்னா, இதே சூரியன் சந்திரன் ராகு இந்த மாதிரி சம்மந்தப்பட்டதுன்னா அலோபதி மருத்துவத்தை படிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் வந்து ஏற்படும். இந்த மருத்துவத்துறைக்கு முக்கிய காரணமாக விளங்கக்கூடிய சூரியன் அவர் வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில், ஆயில்ய நட்சத்திரத்தில், அனுஷ நட்சத்திரத்தில், பூரட்டாதியில் இருந்து உங்களுடைய பிருகு நந்தி நாடிப்படி பார்த்தா குருவுக்கு தொடர்பு வாங்கணும், இல்லை சனி பகவானுக்கு உங்களுடைய தொழில்காரனுக்கு வந்து தொடர்பு வாங்கணும். அப்படி வாங்கும் பட்சத்தில் சூரியன் சனி சேர்க்கை பெற்றிருந்தால் நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு மருத்துவத்துறை உங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது. அது அல்லாமல் அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் பூரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் உங்களுடைய சனி என்ற கிரகமோ இல்லை சூரியன் என்ற கிரகமோ இல்லைன்னா உங்களுடைய லக்னாதிபதி உங்களுடைய சந்திரன் நட்சத்திரம் இந்த அமைப்பு இருந்ததுன்னா 100% நீங்கள் வந்து நீட்டு எழுதுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக இந்த அனுமதி உண்டு. இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இதுவும் கூட கேது சம்மந்தப்படுதுன்னு வச்சுங்க, 6லேயோ 10லேயோ, லக்கணத்திலிருந்து 6, லக்கணத்திலிருந்து 10 அந்த மாதிரி அமைப்பு உடையவங்க ஒரு சப்போர்ட்டு. ஏன்னா இருக்கிற கிரகத்திலேயே ரொம்ப ரொம்ப அதிக வலிமை கொண்டது வந்து கேது. கேது என்றால் சட்டம், கேது என்றால் அரசு, கேது என்றால் ஞானம், கேது என்றால் நுண்ணறிவு. ஆக மொத்தத்தில் கேது என்றால் மருத்துவம். கேது சூரியனுடைய எனர்ஜியை பரப்பி கொண்டிருப்பவர். அதாவது டிஎன்ஏ படி நீங்கள் பார்த்தீங்கன்னா, மரபணு ஜோதிடத்தை படி பார்த்தீங்கன்னா, கேது என்பவர் சூரியனுடைய கர்மப்பதிவை பரப்பி கொண்டிருப்பவர். அதனால்தான் சூரியன் மிக மிக அவசியம் மெடிக்கல் துறைக்கு, மருத்துவத்துறைக்கு. அந்த கர்மாவை பரப்புறவர் யாருன்னா கேது. அதுக்கு தான் கேது வந்து அவசியம். கேதுவினுடைய நட்சத்திரம் மொத மொத எடுத்த உடனே அஸ்வினியில் தொடங்குது. அந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால், அந்த நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு கிரகங்கள் இருந்தால் உங்களுக்கு மருத்துவத்துறைக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது இந்த துறை படிக்கலாமா, இந்த துறை தேர்ந்தெடுக்கலாமா அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோவில் கடைசி எண்டில் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பரும் கொடுத்துருப்பேன். என்னை நீங்கள் தொடர்பு கொண்டு என்ன படிக்கலாம்ன்றதை வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியம் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக ஆய்வோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.